மாமி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா மாமி?
நல்லா இருக்கோம். எப்படி இருக்கீங்க நீங்க?
ஓகே, நல்லா இருக்கோம். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல மழையில வேற வந்திருக்கீங்க.
நல்ல மழையில வந்திருக்கேன். எனக்கு என்ன செஞ்சு கொடுக்க போறீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து இப்பதான் வந்து மாவு எல்லாம் எதுவும் இல்லை, இட்லி மாவு எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ, ஆ.
ஒரு masala bonda போட போறேன்.
இந்த மழைக்கு சூடா பண்ணி கொடுக்க போறீங்க.
சூடா பண்ணிட்டு நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஓகேங்க மாமி. இந்த மழை நேரத்துக்கு ஏத்த மாதிரி இன்ஸ்டன்ட் போண்டான்னு கூட சொல்லலாங்க. இட்லி மாவு கையில இருந்தா போதும், டக்குன்னு ஈஸியா இப்ப மாமி நமக்கு செஞ்சு காட்ட போறாங்க.
ஆமா,
செல்லமாங்க மாமி.
கண்டிப்பா. இந்த மசாலா போண்டாக்கு வேண்டிய பொருள் சொல்றேன்.
சரிங்க மாமி, எல்லாமே ரெடியா எடுத்து வச்சிருக்கீங்க.
எல்லாம் இப்பதான் இப்ப குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு எடுத்து வச்சோம். இப்ப நீங்களும் வந்திருக்கீங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ம். ஆ சரி, ஓகேங்க மாமி.
இப்ப வந்து இன்னைக்கு மாவெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ ம்
இப்ப இந்த மழையில போய் யாரும் வெளியில போய் வாங்கிட்டு வர முடியாது.
ம் ம்
இப்போ ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வேணும் நமக்கு.
ம்
அதனால இட்லி மாவு வீட்டில் இருந்தது ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே, சரிங்க மாமி.
ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியா நறுக்கி வச்சிருக்கேன்.
ம்
பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம் ம்
நம்ம கரம் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூனு, வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு சோம்பு, தேவையான அளவு உப்பு.
ஓ ம் ம் ம்
இது இருந்தால் போதும். மாவு இல்லை, மழை பெய்யறது நம்ம போய் வாங்க முடியாது.
ம் வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ண.
இப்போ இருக்கிறத வச்சு பண்ண, வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பண்ண போகிறோம்.
ஓகேங்க மாமி.
இந்த போண்டா போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் இது. நான் கடலை எண்ணெய் வச்சுருக்கேன்.
ம்
அவ எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறாங்களோ நல்லா பல பொதுவாக வந்து நம்ம உப்பு போட்ட பலகாரங்கள் எல்லாமே கடல் எண்ணெய் தான் எடுத்து கொடுக்கும்.
ஆ கடலெண்ணெயில செஞ்சாதான் இதெல்லாம் நல்லா இருக்கும். ம்
நான் இல்லை, நாங்கள் வேற எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிறோம், வீட்டில் தான் இருக்குன்னு இதுக்காக தேடிட்டு போக வேண்டாம். இருக்கிறதுலே வச்சு பண்ணிக்கலாம்.
இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் நல்லெண்ணெய் வேண்டாம், நல்லெண்ணெய் பொங்கும் பொங்கும் வாசனை வரும்.
நல்லெண்ணெய் ஒரு மாதிரி வாசம் வரும், பொங்கும். ம் இப்போ இதை காய வச்சிடலாமாங்க மாமி?
இப்போ இதை வந்து நான் இப்போ அடுப்பை பற்ற வைக்கிறேன். அடுப்பில் வந்து இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். பொதுவாகவே பலகாரங்களுக்கு நம்ம இரும்பு கடாய் தான் நல்லது நமக்கு.
ம்
இப்போ எண்ணெயை வந்து நான் சட்டியில் ஊற்றுறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு பண்ண பிறகு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுட்டோம், எண்ணெய் காயுது.
சரிங்க.
இப்போ இந்த மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ இதை நான் ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன்.
ம்
தோசை மாவு இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த மாவு வீட்டில் இருக்கோ அதை வச்சுக்கலாம்.
பரவாயில்ல. ஆ எடுத்துக்கலாம். ம்
எவ்வளோ அளவு தேவையோ, நிறைய பேர் இருந்தால் நிறைய வேணால் நிறைய பண்ணிக்கலாம், கொஞ்சம் பேர் கொஞ்சமாக பண்ணிக்கலாம்.
போட்டுக்கலாம். ஆ
இப்போ வந்து இஞ்சி குட்டி ஸ்பூனில் போட்டிருக்கேன் ஒன்று.
ம்
இது பச்சை மிளகா ரெண்டு நறுக்கியிருக்கேன். தேவையானது காரம் தேவையான நிறைய போட்டுக்கோங்க.
ஏன்னா மிளகாத்தூளும் போடுறோம் இல்லையா?
ஆமாம், கொஞ்சமாக போட போகிறோம். இந்த கருவேப்பிலை, சோம்பு, ரொம்ப காரம் வேண்டாம்,
கொஞ்சமா போட்டா போதும்.
கொஞ்சமாக போட்டால் போகிறோம். இப்போ நம்ம இது மசால் போண்டாங்கிறதுனால நம்ம கரம் மசாலா தூள் தூள் வந்து கொஞ்சம் போடணும்.
கரம் மசாலா போடுறோம்.
வெங்காயம், ஒரு வெங்காயம் நான் நைஸாக பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன்.
வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம்.
எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். வெங்காயம் போட்டால் நமக்கு நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும் டேஸ்ட். இப்ப இந்த இட்லி மாவுலயே உப்பு இருக்கும் என்ன மாமி?
இருக்கு இட்லி மாவுல உப்பு போட்டிருக்கோம். இப்போ இவ்வளோ சாமான் நம்ம போட்டிருக்கோம், அதனால சொல்லி போடுறோம்.
அதுக்கு தேவையானது மட்டும்.
நீங்களும் பார்த்துட்டு போட்டுக்கணும், ரொம்ப வேண்டாம், வேணுங்கிறத போட்டுக்கலாம், பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம்.
ஆ, இப்ப இதுலயே ஈரத்தன்மை இருக்கு என்னங்க மாமி?
இருக்கு தண்ணி இதுக்கு வேண்டாம்.
வேண்டாம். ம், போதும்.
இது இதுவே பொருளுக்கு மாவெல்லாம் ஒண்ணுமே நம்ம போடலை. ஏன்னா மாவெல்லாம் போடணும், மாவெல்லாம் போடுறது அது கடலை மாவு, மைசூர் போண்டா, அந்த மங்களூர் போண்டா மாதிரி போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி ஆயிரும். ம்.
இது வந்து வெறும் நம்ம அவசரத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கிறத போடுறோம்.
நானுமே இட்லி மாவு போண்டா செஞ்சிருக்கேன்.
ஆஹ்
ஆனா இந்த மாதிரி மசாலா தூள்லாம் போட்டதில்லை.
இது ம மழைக்கு நல்லா இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கரம் மசாலா தூள், சோம்பு, இந்த வெங்காயம் வாசனை வந்து சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு.
ம்.
இப்போ நம்ம வந்து அந்த போண்டாவை நம்ம போடுறோம்.
மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம்.
பிசைஞ்சாச்சு.
ம்.
நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கிள்ளி கிள்ளியும் போட்டுக்கலாம், பெருசாகவும் போட்டுக்கலாம்.
அந்த அளவுக்கு கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்துல செஞ்சிடலாம் போல இருக்கு இல்லையா?
பத்து நிமிஷத்துல ஆயிடும்.
நல்லா புசு புசுன்னு எழும்பி வருது என்ன மாமி?
வரும், ஜோரா வரும்.
ம்.
வயசானவெல்லாம் சாப்பிடலாம், கல் மாதிரி இருக்காது.
ஓ. ம்.
கடலை மாவு இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் பார்க்கும்போதே தெரியுது நல்லா சாஃப்டா மொறுமொறுப்பா வரும் போல இருக்கு இல்லையா?
ஆமாம்,
டக்குன்னு ஈஸியா உள்ள போட்டோன்னே வெந்துருச்சு.
போட்டோன்னே வந்துடும்.
நான் போடவா மாமி?
ஆ போடுங்க.
உங்க அளவுக்கு வருதான்னு தெரியல.
ஐயோ, நீ என்னோட என்ன போடுங்க.
எல்லாத்தையுமே போட்டுடலாமா மாமி?
ஆ போட்டுருங்க, அவ்வளோதான்.
கொஞ்சம் தான் இருக்கு. வீட்டுக்கெல்லாம் யாராவது சாயங்கால நேரம் கெஸ்ட் வந்தா டக்குன்னு அவங்கள உட்கார வச்சுட்டு ஒரு டீ போடுறதுக்குள்ள இது ஒரு அடுப்புல போட்டு கொடுத்துடலாம்.
பண்ணலாம். குழந்தைங்க தூங்குது, இப்போ எந்திரிக்கும் போது வேணும், அவசரமா வேணும் அப்படின்னு எல்லாம் நம்ம தேடி ஒண்ணுன்னா பண்றதுக்கு இது உடனே பண்ணிடலாம்.
ஆஹ் ஸ்கூல் விட்டு ம் பண்ணிடலாம்.
ரெண்டே நிமிஷத்துல பண்ணிடலாம்.
ஸ்கூல் விட்டு வர்றாங்க அப்படின்னா டக்குன்னு ஈஸியா பண்ணி கொடுத்துடலாம்.
இதுக்கு சட்னி எல்லாம் தேவையில்லை, இதுல எல்லாமே இருக்கு.
ஆஹ் இதுலயே மசாலா சேர்த்திருக்கீங்க.
அப்படியே குழந்தைங்க சாப்பிடும், பண்ணி கொடுக்கலாம்.
ஆஹ்
இப்ப நான் போண்டா போட்டு தரேன்னு சொல்லிட்டு இங்க வந்து நீங்க பண்ணிருக்கீங்க எனக்கு.
எனக்கு நீங்க எடுத்து போடும் போதே எனக்கு போடணும்னு ஆசை வந்துச்சு, போட்டேன். நான் போட்டது போண்டா போண்டாவா வந்திருக்கேன் மாமி.
ரொம்ப அழகழகா போட்டிருக்கீங்க, உருண்டை உருண்டையா கிள்ளி கிள்ளி என்ன
எங்க பாப்பாவுக்கு வீட்டுல அடிக்கடி நான் செய்வேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப இந்த போண்டா ரெடி ஆயிடுச்சு.
பத்தே நிமிஷம் மாமி,
பத்து நிமிஷம் தான்.
பத்தே நிமிஷத்துல மாமி பக்குவமா பாருங்க, பார்க்கும் போதே சாப்பிடுற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாங்க.
அவசரத்துக்கு நம்ம இருக்கிறத வச்சு பண்ணணும். அதுதான்.
ஓ சூப்பர்.
இது மாதிரி வடிகட்டியில போட்டிருக்கேன்.
ம்
இது மாதிரி எண்ணெய் கொஞ்சம் நல்லா வடிகட்டும்.
ஓகே மாமி,
சரசமா உங்களுக்காக அவசர போண்டா, இன்ஸ்டன்ட் திடீர் போண்டா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க. சூப்பர். அப்படியே பார்க்கும் போதே மினு மினுன்னு சாப்பிட தோணுது மாமி செஞ்ச போண்டா.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அப்படியே கையில எடுக்கும் போதே மொறு மொறுன்னு இருக்கு மாமி. இதை சாப்பிட்டு வேற பார்க்கணுமா?
இதுல ஒண்ணும் நமக்கு இதுல சோடா பூவோ கலப்பு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே சேர்க்கல, வீட்டுல இருக்க இட்லி மாவு.
இது எவ்வளவு சாப்பிட்டாலும் குழந்தைங்களுக்குலாம் ஒண்ணும் பண்ணாது.
ஓ நீங்க அடிக்கடி செய்வீங்க?
நான் செய்வேன், அவசரத்துக்கு நான் பண்ணி கொடுத்துருவேன்.
சூப்பரா இருக்கு மாமி.
அந்த சோம்பு, கரம் மசாலா பவுடரு, வெங்காயம் எல்லாமே இதுல இருக்கு.
ம் கரம் மசாலா, மிளகாத்தூள், இஞ்சி இதெல்லாம் போட்டிருக்கீங்க இல்லையா?
மழைக்கு எல்லாமே இதுல இருக்கு.
ம் நல்ல மொறுமொறுப்புங்க. இப்ப நான் சாப்பிட்றதே உங்களுக்கு கரகரப்பா சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். மழை நேரத்துக்கு கேட்கவே வேண்டாங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ஒரு சின்ன டீ கொடுத்துட்டா முடிஞ்சது.
அதுவும் அந்த மசாலாவோட வாசம் சூப்பரா இருக்கு மாமி. சூப்பரா இருக்குங்க மாமி. இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கெல்லாம் நிறைய ரெசிபி கத்துக் கொடுங்க.
கண்டிப்பா, நிச்சயமா
ம். மாமி இந்த மாதிரி எல்லாம் நிறைய ரெசிபிஸ் வந்து செஃப் தீனாஸ் கிச்சன்ல கொடுத்துருக்காங்க, சரசு சமையல்லையும் கொடுத்துருக்காங்க. இப்ப மாமி தங்கம் மாமி சமையல்னு வந்து சேனலும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் மாமி நிறைய கொடுத்துட்டு வர்றாங்க. நீங்க எல்லாருமே வந்து மாமியோட சேனலையும் பாருங்க. ரொம்ப ஈஸியா அதே சமயத்துல சத்தா சுவையா உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய ரெசிபிகள் மாமி நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் கண்டிப்பா பாருங்க. என்ன மாமி?
கண்டிப்பா இருக்கிற வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தரணும்.
ம். இந்த வயசுல நீங்க இந்த அளவுக்கு ஆர்வமா பண்றது என்னோட வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் சார்பா நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க மாமி.
ஆமா, உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு, வியூவர்ஸுக்கு எல்லாருக்குமே நிறைய கடமைப்பட்டிருக்கோம்.
ம்.
எல்லாருக்குமே நன்றி.
Thank you மாமி.
Thanks thanks.
வந்து நீங்க தான் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை பார்க்கும்போது வந்து இன்னும் நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுல வருதுங்க மாமி.
எனக்கு இன்னும் செய்யணும்னு ஆசை நிறைய இருக்கு.
நிறைய செய்வீங்க, கண்டிப்பா செஞ்சு காட்டுங்க எல்லாருக்காகவும். நன்றி, நன்றி மாமி.
நன்றி, வணக்கம்.
சூப்பரா இருக்கு இந்த போண்டா, கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.